சசிகலாவின் தலைமையை ஒட்டுமொத்தமாக ஏற்க அனைவருக்கும் விருப்பம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் சசிகலா ஒரு இம்பேக்ட் ஃபேக்டராக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். எதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக வந்து இருக்கிறார் அப்படின்னா, Sasikala is one of the ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு தலைவராக வந்து திகழ்கிறாங்க அதிமுகவிற்கு. அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி அல்லது மற்றவர்களுமே சரி, அதற்கு ஏற்றாற் போல நிறைய மாற்றம் சார்ந்த அரசியல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் அதிமுகவுடைய தலைமையை ஏற்க சசிகலா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் திட்டத்தை போடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது தொடர்ந்து வெளியாகி இருக்கிறது. சீரியஸ்லி சசிகலா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதிமுகவின் தலைமையை ஏற்று ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சசிகலாவுடைய தலைமையை ஏற்க அனைவருக்குமான விருப்பம் அப்படின்றது கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்கக்கூடும் என்பதை போல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, தமிழகத்தில் மிக மிக முக்கியமான அரசியல் சார்ந்த சூழல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதிமுகவின் அரசியல் என்பது இங்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்க்கலாம் நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகள் ஒட்டு மொத்தமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அதிமுகவில் அடுத்த கட்டங்களாக வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏகப்பட்ட விதமான அரசியல் மாற்றங்கள் திமுகவிலையும் அதிமுகவிலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நடக்கும்னு சொல்லிட்டு நமக்கு சர்வேக்கள் கூறப்பட்டிருந்ததை நம்மளால் அனைவராலையும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, சசிகலாவுடைய தலைமையை ஏற்க எந்தெந்த கட்சி விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு.